அடுத்த அருட்கொடை தான் அல்லாஹ் சொல்கிறான், வன்னஜ்மு வஷ்ஷஜரு யஸ்ஜுதான் வன்னஜ்மு வஷ்ஷஜரு யஸ்ஜுதான். வன்னஜ்ம் என்றால் இரண்டு கருத்துகள் சொல்கிறார்கள். ஒன்று, நஜிம் என்றால் நட்சத்திரம் என்றும் உலமாக்கள் சொல்கிறார்கள். இரண்டாவது கருத்து தான் தண்டில்லாத கொடிகள், வட்டக்காய் கொடி, சுரக்காய் கொடி, ஃபேஷன் ஃப்ரூட் பழ கொடிகள், மரக்கொடிகள் இருக்கிறதே, இந்த கொடிகளும் வஷ்ஷஜர் தண்டுள்ள மரங்களும் யஸ்ஜுதான் அல்லாஹ்வுக்கு சுஜூது செய்கின்றது, சிரம் பணிகிறது. சகோதரர்களே, தண்டுள்ள மரம், இந்த கொடி, இந்த வட்டக்காய் கொடி அல்லாஹ்வுக்கு சுஜூத் செய்ய முடியுமாக இருந்தால் மனித சமூகத்தினர்களே, நமக்கேன் அல்லாஹ்வுக்கு சுஜூத் செய்ய முடியாது? இன்னுமேன் தொழ முடியாது? சுஜூதை விட உயர்ந்த அமல் இருக்கிறதா சகோதரர்களே? இந்த ரமலானுடைய காலம்தான் சுஜூதுகள் அதிகமாக நடக்க வேண்டிய காலம். அதிகமான ஏனைய காலங்களை விட சுஜூதுகள் கூடிய காலம் எது? இந்த ரமலானுடைய காலம். சகோதரர்களே, மரம் சுஜூது செய்கிறது என்றால், தண்டுள்ள மரம் தண்டில்லாத மரம் சுஜூத் செய்கின்றது என்றால், மனிதர்களே இன்னுமே நாம் தொழக்கூடாது. குர்ஆனிலே உங்களுக்கு தெரியும், பதினஞ்சு ஆயத்துகள் இடங்கள் இருக்கிற சஜிதாவுடைய இடங்கள், பதினைந்தோ பதினாலோ கருத்து வேறுபாடு இருக்கிறது. இதில் சஜிதாவுடைய ஆயத்துகள், இந்த ஆயத்துகளை கொஞ்சம் எடுத்து பாருங்கள் சகோதரர்களே. இந்த பதினைந்து ஆயத்துகளிலும் அல்லாஹ் சுஜூதை பத்தி தான் தெளிவுபடுத்துகிறான். இந்த பதினைந்து ஆயத்துகளில் அல்லாஹ் சுஜூதை பத்தி தான் தெளிவுபடுத்துகிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதல் முதலாக சூரத்துல் அராஃப் இருநூத்தி ஆறாவது ஆயத்திலே அல்லாஹ் சொல்கிறான், எனது அடியார்கள் எனக்கு சுஜூத் செய்வதற்கு பெருமைப்பட மாட்டார்கள். இன்னல்லதீன இன்த ரப்பிக லா யஸ்தக்பிரூன அன் இபாதத்திஹி வயுஸப்பிஹூனஹு வலஹு யஸ்ஜுதூன். இதுதான் சஜிதாவுடைய முதல் சஜிதா திலாவா. இவ்வாறு பதினைந்து சஜிதா திலாவாக்கள் இருக்கிறது. சூரா மரியமிலே ஐம்பத்தி எட்டாவது ஆயத்திலே இதா துத்லா அலைஹிம் ஆயாத்துர் ரஹ்மான், خَرُّوا سُجَّدًا وَبُكِيًّا. ரஹ்மானுடைய அடியார்கள், அல்லாஹுடைய அடியார்கள் ரஹ்மானுடைய ஆயத்துகள் ஓதப்பட்டால் அழுதவர்களாக சுஜூதிலே விழுந்து விடுவார்கள். சுஜூதை அதிகமாக செய்வோம் சகோதரர்களே. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், உலகத்தில் உள்ள படைப்புகள் எல்லாம், சூரா ஹஜ் பதினெட்டாவது வசனத்திலே அல்லாஹ் அலம் தர அன்னல்லாஹ யஸ்ஜுது லஹு மன் ஃபிஸ் ஸமாவாதி வ மன் ஃபில் அர்த் والشمس والقمر والنجوم والجبال والشجر والدواب وكثير من الناس. அல்லாஹ் சொல்கிறான், வானங்கள் இருக்கக்கூடிய சுஜூத் செய்கிறது. வானங்களிலே மலக்குகள், நபி அவர்கள் சொன்னார்கள், அத்ததி ஸமா வஹுக்க லஹா அன் தஇத்த. நபி அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள், அத்ததி ஸமா, வானம் குமுறுகிறது, வானம் சத்தமிடுகிறது. வஹுக்க லஹா அன் தஇத்த, வானம் குமுறுவது கத்துவது வானத்துக்கு கடமையாக்கப்பட்டு விட்டது. வமா ஃபீஹா மௌதிஉ அர்பை அஸாபிஅ, வானத்திலே நாலு விரல்கள் வைக்கும் இடம் இருந்தால் அந்த இடத்தில் ஒரு மலக்கு சுஜூதிலே இருக்கிறார். வானத்தில் உள்ள எல்லா படைப்பும் சுஜூதிலே. அல்லாஹ் சொல்கிறான், சூரியன் சுஜூத் செய்கிறது, சந்திரன், மலைகள். சூரா ஹஜ்ஜுடைய ஆயத்தை எடுத்து பாருங்கள். சகோதரர்களே, ஃபர்லான தொழுகைகள் தவறிவிடக்கூடாது. தராவி தொழுகையுடைய சுஜூதுகளை நீட்ட வேண்டும். நபி அவர்கள் சொன்னார்கள், அக்ரபு மா யகூனுல் அப்ஸ் மின் ரப்பிஹி வஹுவ சாஜித். அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமான நேரம் சுஜூதுடைய நேரம். நாம் சென்ற பாடத்தில் சொன்னோம் நினைக்கிறேன், மஹ்தியுடைய காலத்தில் பஞ்சம் வந்த பொழுது அவர் சுஜூதிலே தான் அழுதார். நீண்ட நீண்ட சுஜூதுகள் செய்ய வேண்டும் சகோதரர்களே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் தஹஜ்ஜத்துடைய நேரம் டாய்லெட் போவதற்காக வருகிறார்கள், மலசலம் கழிப்பதற்காக. காப் அல்லது ரபிஆ ரலியல்லாஹு என்ற பிள்ளை சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தண்ணியை கொண்டு வந்து கொடுக்கிறார். டாய்லெட் கழுவுவதற்காக அந்த நடுநிசி நேரம் தண்ணியை கொண்டு வந்து கொடுக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரக்கத்தால் கேட்டார்கள், பிள்ளையே உனக்கு என்ன விருப்பமோ கேள் தருகிறேன். அப்பொழுது அந்த பிள்ளை, பிள்ளையா அது புத்திசாலி, அந்த பிள்ளை உடனே சொன்னது, யா ரசூலல்லாஹ் உஹிப்பு முராஃபகதக ஃபில் ஜன்னah, சொர்க்கத்திலே உங்களோடு இருப்பதை விரும்புகிறேன், உங்களோட சொர்க்கத்தில் இருக்கும். என் ரசூலுல்லாஹ்வோட சொர்க்கம் உயர்ந்த சொர்க்கம். பிள்ளையுடைய புத்திசாலித்தனத்தை பாருங்க.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லேலுமா முடியாது? ஏன் கேட்டது யார்? கேட்டது யார்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானே கேட்டது. மகனே விருப்பமானதை கேள். பிள்ளையும் கேட்டு விட்டது, தட்ட முடியுமா? உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மகனே ஃபஅஇன்னி பிகஸ்ரத்தி சுஜூத், அதிகமாக சுஜூது செய்து எனக்கு உதவி செய். சகோதரர்களே, சுஜூதை கூட்ட வேண்டும், சுஜூதை கூட்ட வேண்டும். சுஜூதுகளில் சண்டை பிடிக்காதீர்கள். நாற்பது சுஜூத், அறுபது சுஜூத். ரமலானுடைய காலம் இரவு பூர்த்தியா சுஜூத் செய்யலாம். பத்து ரக்காத்தில் இருபதா நாற்பதா, இருபது ரக்கா தொழுதால், முப்பது ரக்கா தொழுதால் சகோதரர்களே நஃபில் தான். சுஜூதை கூட்டுங்கள், சுஜூதை கூட்டுங்கள். அதிகமான சுஜூதுகள் ஹதீசுகளிலே வந்திருக்கு. இமாம் புகார் ரஹிமஹுல்லா ஃபதுலு சுஜூதுடைய பாடத்திலே, சுஜூதுடைய சிறப்பு என்ற பாடத்திலே கொண்டு வந்த ஹதீஸ் என்ன தெரியுமா? சுஜூது செய்த ஏழு உறுப்புகளையும் நெருப்பு தீண்டார். நபி அவர்கள் சொன்னார்கள், உமிர்து அன் அஸ்ஜுத அலா சபஅதி அஅதா சபஅதி அஅது, ஏழு உறுப்புகளில் சுஜூத் செய்யும்படி நான் ஏவப்பட்டிருக்கிறேன். நெற்றி, நெற்றியோடு சேர்ந்த மூக்கு, சகோதரர்கள் இரண்டு கை, இரண்டு முழங்கால், இரண்டு கால்களுடைய விரல்கள், இரண்டு நாலு ஆறு ஏழு. நெற்றி ஒன்று, இரண்டு கை மூன்று, இரண்டு முழங்கால் ஐந்து, இரண்டு கால்களுடைய விரல்கள். சகோதரர்களை, இந்த ஏழு உறுப்புகளையும் நெருப்பு தீண்டார். முஸ்லிமாக இருந்து பாவம் செய்து நரகம் நுழைந்தாலும் இந்த இடங்களை நெருப்பு தீண்டார். கடைசியாக இமாம் புகார் ரஹிமஹுல்லா சுஜூதுடைய சிறப்பிலே கடைசியாக நரகத்திலிருந்து கொண்டு வரப்படக்கூடிய மனிதரை பற்றி எழுதும் பொழுது சுஜூது செய்த இடங்களை நெருப்பு தீண்டார். அதனாலதான் இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலே சகோதரர்களே கதிரைகள் இருக்கவில்லை, கதிரைகள் இருக்கவில்லை. தற்பொழுது உருவான புதிய ஒரு பிரச்சினைகள் தான். ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் பள்ளிவாசல்களில் கதிரை இருக்கவில்லை. ஆனால் இப்பொழுது பார்க்கிறோம், பள்ளி நிறைய கதிரை காணப்படுகிறது. சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு உலமாக்கள் ஃபத்வா தந்திருப்பார்கள். உலமாக்கள் கதிரையிலிருந்தும் தொழலாம், பரவாயில்லை. ஆனால் முடியுமான அளவுக்கு இரண்டு தலையணை சரி முழங்கால்களுக்கு வைத்து சுஜூது செய்ய பாருங்கள். வெறுமனே அல்லாஹு அக்பர் என்று தலையை பணிக்காமல் உட்கார்ந்து பூமியில் தொழப்பாருங்கள். உங்களுக்கு எலும்பி நின்றுதான் சுஜூதுக்கு போக முடியாதா? ஏழு உறுப்புகள் மீது சுஜூத் செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள்.
அதுதான் அசில் சகோதரர்களே. நோயாளிகள் இருக்கிறீர்கள், உட்கார்ந்து இரண்டு தலையணை இரண்டு முழங்கால்களுக்கு வைத்து தலையை பூமியிலே வைப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். இலேசுக்காக நல்லா எக்ஸசைஸ் செய்கிறீர்கள் செய்கிறீர்கள் எல்லாமே நடக்கிறது. தொலை வந்தால் மாத்திரம் கதிரையில் உட்கார்ந்து தக்பீர் கட்டி கதிரையிலே இவ்வாறு சுஜூ செய்கிறீர்கள். சகோதரர்களே, அதை தவிர்ந்து கொஞ்சம் இன்னும் முயற்சி செய்யுங்கள். உலமாக்கள் ஏழும் என்று சொல்லி இருக்கிறார்கள். யாருக்கு? உங்கள் நோயாளி. அதற்காக சுஜூதை ஏழு உறுப்புகளில் செய்வதை விட்டு விடாதீர்கள். முயற்சி செய்து முயற்சி செய்யுங்கள். ஏழு உறுப்புகளும் சுஜூதில் படுவதற்கு நரகம் தீண்டாது உங்களுடைய உடம்பை. சகோதரர்களே, சுஜூதிலே மௌத்தாக வேண்டும். எவ்வாறு நாம் ஆதரவு வைப்பது சுஜூத் செய்யாவிட்டால்? இந்த காலத்துடைய ஃபித்னாவா இல்லையா என்று கூட தெரியாது. என்று சுஜூத் செய்யாதது இந்த காலத்துடைய ஃபித்னாவா இல்லையா என்று கூட தெரியாது. இன்ற காலத்திலே ஏற்பட்ட முசீப கதிரைகளில் தொழுது சுஜூதுகள் இல்லாமல் போனது.